2025-2026க்கான TNPSC நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு, அதாவது கடந்த காலங்களை மறந்துடணும். ஆனால் பட்ட அவமானத்தை என்ன செய்யக்கூடாது? மறக்கக்கூடாது. நம்ம இந்த வாட்டி பாஸ் ஆக முடியலையா, அடுத்த வாட்டி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். விடாமுயற்சியாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோன்னா கட்டாயம் ஒரு நாள் நம்மளோட லட்சியம் நிறைவேறும். ஓகேவா? அப்போ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாற்று பகுதியில் இரண்டாம் பருவத்தோட முடிவு, மௌரிய பேரரசோட முடிவு பார்க்க போகிறோம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோகர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? அதாவது அசோகரை எப்படி அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மகாவீரர், மன்னர், தேவனாம்பிரியர், அனைத்தும். பேரரசன்னாலே அசோகர் தான். ஓகேவா? அசோகருக்கு இன்னொரு பேரும் உண்டு, பேரரசன். பண்டைய கால பேரரசன் யாருன்னு கேட்டால் அசோகரை தான் சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே நான் மூணு பேர் கொடுத்து அது மொத்தமாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் அசோகர் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். எப்படி அழைக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் சி தேவனாம் பிரியர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டார். ஓகேவா? தேவனாம் பிரியர் அப்படிங்கிறது தான் அசோகரை பற்றி அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தேவனாம் பிரியர் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தேவனாம் பிரியர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பொருள் கேட்டிருக்காங்க. கடவுளுக்கு பிரியமானவர், கடவுளின் பிள்ளை, கடவுளின் எதிரி. நாலாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ தேவனாம் பிரியர் அப்படிங்கிறதுக்கு பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ கடவுளுக்கு பிரியமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? தேவனாம் பிரியர் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது கடவுளுக்கு பிரியமானவராக இருந்தார் இந்த அசோகர் அப்படிங்கிறது தான் பொருள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் இங்கே என்னது ஆன்சராக தரப்பட்டிருக்கு. தேவனாம் பிரியர்னா கடவுளுக்கு பிரியமானவர் அப்படிங்கிறது தான் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவனாம் பிரியர் கடவுளுக்கு பிரியமானவர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்திங்கன்னா, கலிங்கத்தின் மீது அசோகர் எப்போது போர் தொடுத்து வென்றார்? அதாவது கலிங்க படையெடுப்பு அது பெரிய படையெடுப்பு, அதில் அவர் வெற்றி பெற்றார்னா நம்ம படிச்சிருப்போம். அது எந்த ஆண்டு அந்த கலிங்க படையெடுப்பு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் வந்திருக்கு. ஏற்பட்டு அதில் எப்படி வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 271, ஆப்ஷன் பி கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 261, ஆப்ஷன் சி கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 321, ஆப்ஷன் டி கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 341. அப்போ கலிங்கத்தின் மீது அசோகர் கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 261இல் போர் தொடுத்து வென்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆப்ஷன் பி தான் ஆன்சர். அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அசோகர் கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு 261இல் எந்த படையெடுப்பை மேற்கொண்டார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மாளவ படையெடுப்பு, மௌரிய படையெடுப்பு, கலிங்க படையெடுப்பு.